அன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றங்கள் அற்புதமான அறிவுபூர்வமான தீர்ப்புகளை எடுத்து சொல்லுகிறார். சென்னையில் ஒரு வழக்கு. என்ன அந்த வழக்குன்னா, தென்னிந்திய செங்குந்தர் செங்குந்தர்கள் அந்த ஜாதி சங்கம் இருக்குல்ல, அந்த ஜாதி சங்கத்தில் அந்த நிர்வாகத்தை கவனிக்கிறதுக்காக ஒரு புதிய நபரை நியமிக்க வேண்டும், அதிகாரியை நியமிக்க வேணும்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நீதிபதி பரத சக்கரவர்த்தி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஒரு அற்புதமான அறிவுபூர்வமான கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார். ரொம்ப கடுமையாக சொல்லியிருக்கிறார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடத்தில் ஜாதிகள் பெயரில் பள்ளிக்கூடம் இருக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறார். அது மாத்திரமல்ல, சாதியின் பேராலே தமிழ்நாட்டிலே சங்கங்கள் பதிவு செய்யலாமா, அது ஏற்புடையதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இதுவரையில் ஜாதி பெயர் சங்கம் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால், சங்கம் பேர் வச்சுருந்தா அதையெல்லாம் நீக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்புங்க. நோட்டீஸ் அனுப்பி அந்த சங்கத்தினுடைய ஜாதி பேரில் இருந்தால் அந்த அதிகாரத்தை, அந்த சங்கத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்ட்டுருக்காரு. இது இன்றைக்கு சமூக பழக்க வழக்கங்களில், சமூக சூழ்நிலைகளில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக காணப்படுகின்றன. என்ன என்று சொன்னால், நீங்கள் உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில், கல்லூரிகளில் ஜாதி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. மாணவர்கள் வந்து ஜாதி பிரச்சனையில் வெட்டிக்கிறான், குத்திக்கிறான், புத்தக பையில் அருவா எடுத்துகிட்டு போகிறான். இன்றைக்கி ஒரு மாணவன் நல்லா படிச்சிட்டான்னு சொன்னால் வீடு தேடி போய் வெட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த சூழ்நிலைகள்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அம்மு அவர்களுடைய தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு இதெல்லாம் ஆய்வு பண்ணி அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த அறிக்கையை வந்து அமுல்படுத்தலை, இன்னும் அதை அமுல்படுத்தணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஜாதியின் பெயராலே சங்கங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதுபோல் ஜாதி பேரை வச்சு பள்ளிக்கூடம் பேர் இருக்கக்கூடாது. அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த ஆதி திராவிடர் விடுதி, இந்த சமூகத்தினுடைய விடுதி, இந்த சமூகத்தை ஆதி திராவிடர் நலப்பள்ளி அப்படிங்கிற பேரெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற ஒரு நீதியரசர் இன்றைக்கு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த தீர்ப்பு இந்த காலகட்டத்திலே ஒரு முக்கியமான அறிவுபூர்வமான ஒரு தீர்ப்பாக நாம் கருதுகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், தமிழர்களுக்கு, திராவிட மக்களுக்கு ஜாதி என்பதே கிடையாது.
இல்லாத ஜாதியை பிடிச்சிக்கிட்டு பிறந்ததிலிருந்து சுடுகாட்டுக்கு போகிற வரலையும் இவர் அந்த ஜாதி, இவர் இந்த ஜாதி, இவர் அந்த ஜாதி சுடுகாடு, இது இந்த ஜா இந்த ஜாதி சுடுகாடு அப்படின்னு செத்த பின்பு விடுறது கிடையாது. சுடுகாட்டுலேயும் நம்ம ஜாதியை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு குத்து வெட்டு ரவுடித்தனம் நடக்கிறதெல்லாம் நம்ம தினசரி பத்திரிகைகளில் நாட்டு நடப்புகளில் நம்ம பார்க்குறோம். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் தொடக்க காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இந்த சுயமரியாதை இயக்கம் தொடங்குனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, ஒன்று படிக்கணும், ஒன்று சுயமரியாதை உணர்ச்சி வேணும், ஜாதி இருக்கக்கூடாதுங்கிறது தான் பெரியாருடைய தாட், அவருடைய கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கிய பெரியார் சொன்ன கருத்துகள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதே கருத்தை நீதிமன்றம் தீர்ப்பாக, நீதிபதிகள் தீர்ப்புகளாக எடுத்து சொல்லுகிறார்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு புரட்சி, சமூக புரட்சி அப்படிங்கிறது. இதைத்தான் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். ஜாதி என்பது ஒரு மோசடி, ஜாதி என்பது ஒரு பிழைப்புவாதம், ஜாதி என்பதே கிடையாது அப்படிலாம் நம்முடைய முன்னோர்கள், முன்னோர் முன்னோடிகள் தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், இன்னும் மற்ற தலைவர்களெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால் சும்மா பேசியது அல்ல. ஏனென்று சொன்னால் பெரியார் இதுக்காகவே பெரிய விலை கொடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா சட்டத்தில் ஜாதி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக இந்திய அரசமைப்பு சட்டத்தை கொளுத்திவிட்டு சிறை சென்ற தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து லட்சக்கணக்கான தோழர்கள், கருப்பு சட்டை தோழர்கள், கருஞ்சட்டை தோழர்கள் சிறை சென்று இருந்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். மற்றும் பொது உடைமை சிந்தனையாளர்கள்லாம் ஜாதி எதிர்த்து போராடி பல உயிர்களை விட்டு பல ரத்தங்களை சிந்தி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாக்கப்பட்டிருக்கு அந்த ஜாதியினாலே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கௌரவ கொலை நடக்குது இல்லையா? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏன் வீட்டு பொண்ணு அந்த வீட்டு பையனை லவ் பண்ணிடக்கூடாது, அந்த வீட்டு பொண்ணை எதிர் வீட்டு பொண்ணை லவ் பண்ணக்கூடாது, அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படின்ட்டு இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு இன்றைக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை இருக்கக்கூடிய யுவராஜ் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாவீரனாக ஊடகங்களில் அவருடைய சமுதாய மக்கள் இன்றைக்கு தூக்கி பிடிக்கிறார்களே, அவர்களை அவர் அவர் செஞ்ச குற்றம் என்ன? இந்த கௌரவ கொலை, ஜாதி ஆணவ படுகொலை தானே. இப்படியெல்லாம் ஜாதிய சூழலில், ஜாதிய சிக்கலில், ஜாதிய மூட நம்பிக்கையில், ஜாதிய திமிரில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் பல வீடியோக்கள் அது இதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சொன்ன அதே வார்த்தையை தான் இன்றைக்கு நீதிமன்றமும் அந்த கருத்தை மிக தெளிவாக எடுத்து பரத பரத சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய நீதி அரசர் இன்றைக்கு தெளிவாக இந்த தீர்ப்பு எடுத்து சொல்லியிருக்கிறார். அரசாங்கத்திற்கு இந்த ஜாதி பேரால் சங்கங்கள் அமைக்கக்கூடாது, ஜாதி பேரில் பள்ளிக்கூடம் பேர் இருக்கக்கூடாது, ஜாதி பேரில் அரசு விடுதிகள், இது ஆதி திராவிடர் விடுதி, அந்த விடுதி, இந்த விடுதியெல்லாம் இருக்கக்கூடாது. இன்னும் ஜாதி பேரை குறிப்பிட்டு எந்த ஒரு கல்வி நிறுவனங்களும் இருக்கக்கூடாது. அது நாலு வாரத்துக்குள்ளே எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்ட்டு ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த தீர்ப்பு பாராட்டி வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பாக நாம் பார்க்கிறோம். இதுதான் இன்றைக்கி தேவை. உண்மையிலேயே இன்றைக்கி ஜாதி கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு மக்கள் சமுதாயத்தில் தன் தெருவில் தன் குடும்பத்தில் அந்த ஜாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தெரியுது. இன்றைக்கி ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், மருத்துவமனையில் இருக்கார், உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கார், அவருக்கு ரத்தம் தேவைப்படுது, ரத்தம் கிடைக்கல. அந்த ரத்தம் பார்த்திங்கன்னா ஒரு மலைவாழ் மக்களுக்கு ம சமூகத்தை சேர்ந்த ஒரு நபருக்கு அந்த ரத்தம் கிடைக்குது. ஆனால் இப்போ நோயாளியாக இருக்கக்கூடிய ஒரு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க ஒரு உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் போராடிக்கிட்டு இருக்கார். இப்போ அவர் ரத்தம் கொடுக்க தயாராக இருக்கார். இப்போ ரத்தம் வாங்குறதுக்கு இவர் தயாராக இருக்கார். ரத்தம் கொடுத்தா தான் இந்த நபர் பிழைக்க முடியும், உயிர் வாழ முடியும் அப்படின்னு ஒரு சூழல் இருக்கும்போது எந்த நோயாளியாவது எனக்கு ரத்தம் வேணாங்க, அவர் மலைவாழ் சமூகத்தை சேர்ந்தவர், அவருடைய ரத்தத்தை என் உடம்புல ஏற்றாதீங்கன்னு எந்த ஒரு மனிதனாவது சொல்வதற்கு தயாராக இருக்காங்களா அன்னைக்கு? அப்போ ஆபத்து வரும்போது ஜாதி தேவைப்படலை, அவசரம் ஏற்படும் போது ஜாதி தேவைப்படலை. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி வாங்க அப்படின்னு கூப்பிட்றான்ல, ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. ரோட்டில் வரக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு நூற்றி எட்டுக்கு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்களா இல்லையா? இப்போ அவங்களெல்லாம் இப்போ ஒரு பத்து பேர் ஃபோன் பண்ணுறாங்கன்னா பத்து பேரும் அந்த அடிபட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாரு, விபத்தில் போராடிக்கிட்டு இருக்காரு, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, அந்த ஜாதியா? இல்லையே, எல்லாரும் வெவ்வேறு ஜாதி. எங்கே பார்க்கப்படும் மனிதநேயம்தான். இதுதான் உண்மையான உணர்வு. ஆனால் அதை விடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாதியின் பேரால் கட்சி, ஜாதியின் பேரால் சங்கம், ஜாதியின் பேரால் உரிய மீசை அருவா, நாங்கள் தான் வெட்டுவோம், நாங்கள் தான் மீசை வச்சுக்குவோம், இப்படியெல்லாம் சொல்லி ஒரு பொய்யான தோற்றத்தை, ஒரு ஜாதிய தோற்றத்தை சுயநலத்திற்காக சிலர் ஒன்று செய்ய ஊக்கப்படுத்தி கொண்டு அதை வைத்து பிழைப்புவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நீதிமன்றம் கடுமையாக இது போன்ற முறைகளில் சாடி இதெல்லாம் திருத்தணும், சரியாகலைன்னா கரெக்ட், நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம், கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த தீர்ப்பை நாங்கள் பாராட்டி வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற செய்தியை மட்டும் இந்த பதிவிலை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.